அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக நம்ம ஒரு முதல் பாகம் பேசணும். இது எப்படின்னா, இஸ்லாம் எப்போதுதோன்றியது, உலகத்தினுடைய மதங்களுடைய வரலாறு அப்படிங்கிற கோணத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ அதில் மூன்றாவது பகுதியாக நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்தியாவில் எப்படி மதங்கள் இருந்தது, எப்படி இன்னைக்கு அது மாறினது அப்படிங்கிறத பற்றி தான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ இதில் முதல் பகுதியில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னால், அந்த மனிதன் படைக்கப்பட்ட அந்த சம்பவத்தை பற்றி சொல்லும்போது சைத்தானை வந்து நான் சொல்லியிருப்பேன். சைத்தான் வந்து இறைவனிடத்துல நான் வந்து உன்னுடைய வழிகாட்டிலிருந்து வழிகெடுப்பேன் அப்படின்னு. இப்போ அதுக்கும் இந்த மதங்கள் உருவானது அப்படிங்கிறதுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு சொன்னால், அதுதான் இறைவனுடைய வழிகாட்டலிருந்து ஒரு மனிதனை வழிதவர செய்துட்டா அவன் நிரந்தர நரகத்திற்கு போகக்கூடியவனாக ஆகிடுவான். ஆஹ் அதுதான் அந்த சைத்தானுக்கும் இந்த பல மதங்கள் உருவானத்துக்கும் உள்ள தொடர்பு. இது நான் சொல்ல மறந்த செய்தி. ஆஹ் அடுத்தது வந்து இந்த பல தெய்வ வழிபாடு இதெல்லாம் எப்படி தோன்றுனுச்சு அப்படின்றத நான் ஒரு விஷயம் சொன்னேன், குர்ஆன்ல இருந்து சொல்லப்பட்டதை. இப்போ இதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் உண்டா அப்படின்னா அதுக்கு பெருசா நம்ம தேட தேவையில்லை. இன்றைக்கும் உள்ள எத்தனையோ சிலைகள் நாளடைவில் என்ன செய்யப்படுது, கடவுளாக வணங்கப்படுது. இந்த கொரோனா காலத்துல கூட ஒரு சிலை உருவாக்கப்பட்டுச்சு, அதுக்காகவே பர்டிகுலரா. அது இன்றைக்கும் என்ன செய்யும், வணங்கப்படும். பிற்காலத்துல அதனுடைய வரலாறு தெரியாமல் அது நீண்ட காலத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு கடவுளாக நினைச்சு என்ன செய்வாங்க, வணங்குவாங்க. இப்போ இது மாதிரியான வரலாறுகள் நிறைய இன்னைக்கும் நடக்குது. அதுவே போதுமான ஆதாரம் தான். இப்போ அதை தொடர்ந்து இப்போ இந்தியா சம்பந்தமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நான் என்ன சொல்லியிருந்தேன், உலகத்துல வந்து பல மதங்கள் தோன்றின வரலாறு சொன்னேன்ல, அதே போன்றுதான் சேம் அதே கான்செப்டில் தான் இந்தியாவிலும் என்ன செஞ்சிச்சு அப்படின்னா பல மதங்கள் இருந்துச்சு. முன்னோர்களை வழிபடுறது, இயற்கையை வழிபடுறது, தனி கடவுள்களை வழிபடுறது, இப்படி அவரவர்கள் ஒரு காரணத்தின் அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, பல மதங்களாக அது உருவாகி இருந்துச்சு. அந்த கூட்டங்களுக்கெல்லாம் மதம் அப்படிங்கிற ஒரு பேர் இல்லாவிட்டாலும் கூட ஒரு கலாச்சாரமாக, ஒரு பண்பாட ஒரு பண்பாடாக, வழிபாட்டு முறையாக, ஒரு கூட்டமாக, குழுக்களாக என்ன செஞ்சாங்க, தனித்தனி மக்களாக இருந்தாங்க. இந்தியாவில் நீங்க ஆதி மதங்களை, அதாவது பழைய காலத்து மதங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஜெயின மதம், இந்த சமண மதம், பௌத்தம், ஆசிவதம், வேத மதம், பூதவாதம், சாங்கியம், வைசேடிகம், பிரம்மவாதம், சைவம், வைதிகம், இப்படியான பெயர்கள் சொல்லப்படுது. இப்படி இன்னும் பல கோட்பாடுகள் என்ன செஞ்சிருக்குது, இந்தியாவில் இருந்திருக்குது.
இதுல இது எல்லாமே வந்து ஒரு மதமாக பார்க்கப்பட்டா பார்க்கப்படும், சிலது பார்க்கப்படாது. ஆனா என்னன்னா ஒரு கோட்பாடாக தனித்தனி மக்களாக வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. நாங்க இப்படி வாழ்வோம், நாங்க இப்படி பின்பற்றுவோம் அப்படிங்கிற ஒரு கோணத்துல. இதுல பிற்காலத்துல ஒரு இந்த இந்திய சுதந்திரத்துக்கு ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்திய மக்களை என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா இந்துக்கள் அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது இந்து இந்துக்கு இந்தியாவை சார்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சிந்து சமவெளியை வந்து முன் வச்சு அடிப்படையாக கொண்டு ஒரு வார்த்தை ஒரு பெயர் உருவானது. அப்போ எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா வெளி அந்நிய மதத்தவர்கள், அந்நிய மக்கள் இந்துக்கள் அப்படின்னு இந்தியா மதத்தை சார்ந்தவர், இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களை குறிப்பிட்டாங்க. இன்னும் பிற்காலத்துல மதங்கள் வரையறுக்கப்பட்டன. அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் இப்படி வரையறுக்கப்படுற நேரத்துல இவர்கள் அல்லாதவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், புத்த மதத்தினர், சீக்கிய மதத்தினர், ஜெயினர்கள், இவர்கள் அல்லாதவர்கள் எல்லாம் இந்துக்கள் அப்படின்னு வரையறுக்கப்பட்டாங்க. புரியுதா? இந்த அதாவது ஒரு அஞ்சு ஆறு குழுக்களை தவிர்த்து அவங்கெல்லாம் தனித்தனி மதம். ரிமைனிங் இன்னும் மிச்சம் மீதி என்னென்ன கூட்டங்கள் எல்லாம் இருக்குதோ இவர்களுக்கெல்லாம் இந்துக்கள் அப்படின்ற பெயர் கொடுக்கப்பட்டது. இதுதான் இந்து மதம் அப்படிங்கிற ஒரு பெயர் உருவானதனுடைய வரலாறு. இப்போ இதுல நமக்கு புரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு மதம் கிடையாது. இதை இந்து மதத்தை சார்ந்தவங்களுடைய நூல்கள்ல நீங்க தேடினாலும் கிடைக்கும். அது பல கோட்பாடுகள், பலவித நம்பிக்கைகள், பலவித மரபுகள், கலாச்சாரங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளினுடைய கூட்டு தொகுப்பு தான் இது இந்து மதங்கள், இந்து மதம் அப்படிங்கிறது. சரி, இப்போ இதனோடு சேர்த்து ஓரிரை கோட்பாடும் அந்த ஆதிகாலம் முதல் இருந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரியா? இது வந்து இந்து மதம் எப்படி வந்தது அப்படிங்கிறதனுடைய ஒரு சுருக்கம். இது வந்து நிறைய ஆதாரங்கள் நம்ம சமர்ப்பிக்கலாம். அதுல ஒண்ணு, இந்து சமயத்திற்கு ஒரு அறிமுகம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நூலை யார் எழுதுறா அப்படின்னா சர்க்குரு போதிநாத வேளாண் சுவாமிகள் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதுறார். எதுக்காக அப்படின்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்து மதம்னா என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்காக. அதுல அவர் வந்து மூணாம் பக்கத்துல வந்து இப்படியே குறிப்பிடுறார், பல நம்பிக்கைகள் ஒரே பெயரின் கீழ் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு. அதாவது உண்மையை சொல்லணும் அப்படின்னா நிஜ வழக்கில் கூறின் இந்த பெரும் மதத்தை பத்தாயிரம் சமயங்கள் சமாதானத்துடன் இந்து மதம் அல்லது சனாதன தர்மம் என்ற ஒரே குடையின் கீழ் கூடியதாக வரையறுத்து புரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற. அதாவது நான் சொன்னல, பல வழிபாடு முறைகள், பல கோட்பாடுகள், பல மதங்கள்னு கூட வச்சுக்கோங்களேன், பல குழுக்கள் ஒன்று சேர்ந்து இந்து மதம் அப்படின்னு ஒன்று தோன்றியது. இது ஒரு செய்தி. அப்போ ஆஹ் இதுக்கு அடுத்தது நம்ம புரிய வேண்டியது என்ன அப்படின்னா, ஓரிரை கொள்கையும் இருந்துச்சுன்னு நான் சொன்னேன் தானே, அப்படிப்பட்ட மக்களும் இருந்தாங்களா அப்படின்னு கேட்டா இருந்தாங்க. அதுக்கு நான் உங்களுக்கு ஆதாரம் சொல்லணும் அப்படின்னா, ஆதிகாலம் முதல் படைத்த ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற கோட்பாட்டுல மக்கள் இருந்திருக்கிறாங்க. இதுக்கு நீங்க வந்து தர்க்க ரீதியா ஒரு லாஜிக்கலா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிம்பிள். முதல் மனிதன் யாரை வணங்கியிருப்பான்? படைச்ச ஒரு இறைவனை தான் வணங்கியிருப்பான். அப்போ அவரை பின்தொடர்ந்த மக்கள் அந்த ஒரு இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய மக்களாக இருந்திருப்பாங்க. ஆக இந்த பலதெய்வ கோட்பாட்டுக்கு அதற்கும் பழமையானது எது? ஒரே ஒரு இறைவனை படைத்தவனை மட்டுமே வணங்கக்கூடிய இந்த கோட்பாடு தான். இது ஒரு செய்தி. ரெண்டாவது, இந்த உலகத்தினுடைய ஆய்வாளர்களுடைய கூற்றுகளை எல்லாம் நீங்க தேடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பலதெய்வ கோட்பாட்டை விட மிக பழமையானது எது, ஆதி கோட்பாடு எது அப்படின்னா ஒரே ஒரு இறைவனை வணங்குவதுதான் அப்படின்றத குறிப்பிடுவாங்க. அதெல்லாம் நம்ம தரவுகள் இப்ப சொல்ல முடியாது, நேரம் கிடையாது, நீங்க தேடலாம். ஆனா அடுத்தது இந்த வேதங்கள் ரீதியாக என்னென்ன வேதங்கள் எல்லாம் இருக்குதோ அந்த வேதங்கள் எல்லாம் நீங்க ஆய்வு செஞ்சீங்க அல்லது படிச்சீங்கன்னா அதை பத்தி தேடுனீங்கன்னா, இன்னைக்கு தேடுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. இப்போ ஒரு ஏஐ வந்துருச்சு, ஏஐல இப்படியெல்லாம் சொல்லப்படுது, இது உண்மையான்னு கேட்டால் அது சொல்லிடும். உங்களுடைய வார்த்தையை கூட திருத்தி இப்படி இதை சொல்லி புரிஞ்சுக்கலாம் கூட அது சொல்லும். அப்போ இன்னைக்கு தேடுறதுங்கிறது ஈஸி, நீங்க தேடிக்கொள்ளலாம். கடைசியாக அந்தந்த மதங்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்களை நீங்க படிச்சீங்கன்னாவே அது உங்களுக்கு தெளிவா விளங்கும். இப்ப பாருங்க, இந்த புத்தகம் புனித இந்து மத விளக்கம், இது வந்து ஒரு இஸ்லாத்துக்கு சார்பான ஒருத்தரோ அல்லது அப்படி நம்ம நமக்கு சார்பாக எழுதக்கூடிய ஒருவருடைய புத்தகம்லாம் கிடையாது. இது நீங்க படிச்சீங்கனாலே அந்த இந்து மத பற்றுலையும் பிற மதத்தை, அதாவது இஸ்லாமியர்கள் போன்றவர்களை ஒரு என்ன சொல்றது, நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அணுகுமுறையில சொல்ல மாட்டாங்க. சரியா? இப்ப இந்த புத்தகத்துல குறிப்பிடக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை நான் படிக்கிறேன் பாருங்க. அதுல அவர் சொல்றாரு, பக்கம் ஏழாவது பக்கத்துல, சனாதன மதத்தின் தொடக்க காலத்தில் எல்லா இந்துக்களும் ஒரே ஈஸ்வரனை, அதாவது ஒரே கடவுளை வணங்குபவர்களாக நம்புபவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்றார். இதே இந்து மதம்னா என்னங்கிற விளக்கம் சொல்லக்கூடிய புத்தகம். இந்த புத்தகத்துல அவர் எதை குறிப்பிடுறாரு அப்படின்னா, ஆரம்ப காலத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லா இந்துக்களும், இந்துக்கள்லாம் அவங்களுடைய பார்வையில யாரு, நம்ம பிரிச்சம்ல ஒரு சில மதங்கள், இது அல்லாத மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களே இந்த இந்திய பூமியில, இவர்கள் என்ன நம்பிக்கையில் இருந்தாங்கிறத எழுதுறார். அவர்களுடைய தொடக்க காலத்தில் எல்லா இந்துக்களும் ஒரே ஈஸ்வரனை, ஈஸ்வரன் என்று சொன்னால் அவங்க கடவுளை வந்து குறிப்பிடக்கூடிய வார்த்தை, ஒரே கடவுளை கடவுளை நம்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது பக்கம் ஆறுல நீங்க பாருங்க, அவர் சொல்றாரு, அதாவது அந்த கொள்கையை விவரிக்கும் போது எழுதக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா ஒரு இஸ்லா இஸ்லாம்னா என்னங்கிற புத்தகம் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ அவர் சொல்றாரு, ஈஸ்வரன் ஒருவரே பூசனைக்குரியவர் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். இறைவன் ஒருவனே வணங்குவதற்கு உரியவன் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நம்ம பேசுற தமிழ்ல குறிப்பிட்டார். அடுத்து பாருங்க, பக்கம் எட்டுல சொல்றாரு, அடிப்படையில் இந்துக்கள் ஒரே கடவுள் தத்துவத்தை நம்புபவர்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். ஆனா அது வேற வேற விளக்கங்களும் சொல்லுவாங்க. அப்ப ஏன் பல கடவுளை வணங்குறோம் அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க. ஆனா அவர் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அடிப்படை என்ன அப்படின்னா ஒரு கடவுளை வணங்கக்கூடியவங்களாகத்தான் தொடக்க கால மக்கள் இருந்தாங்க அப்படிங்கிற அதைத்தான் நான் இங்க குறிப்பிடுறேன். ஆரம்பத்தினுடைய ஆதி கோட்பாடு என்ன அப்படின்னா ஒரு இறைவனை வழிபடுவதுதான். அது பின்னாடி எப்படி மாறுச்சுங்கிறத நான் உங்களுக்கு விளக்குனேன். அப்புறம் அடுத்தது பாருங்க, பக்கம் நூத்தி பன்னெண்டுல இப்படி சொல்றாரு. இதுல பக்கத்துக்கு பக்கம் எடுக்கலாம், ஆனா நம்ம கொஞ்சம் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவர் சொல்றாரு, ஒரு இந்துவின் நோக்கில் கடவுள் ஒருவரே ஆராதனைக்குரியவர், வேறு எந்த தேவதையையும் கடவுளாக கருத தேவையில்லை தேவையில்லை அப்படிங்கிறார். அதாவது கடவுள் ஒருத்தர் தான் வணங்குவதற்கு தகுதியானவர் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. வேறு எந்த தேவதையையும் நாம் கடவுளாக கருத தேவையில்லை. இவர் இந்த தேவதைன்னு யாரை குறிப்பிடுவார்னு பார்த்தா இறை தூதர்களை சொல்லுவார். ஏன்னா இன்னொரு சில பக்கங்களை இறை தூதர்களை பத்தி பேசுற நேரத்துல அவர்களை தேவதைகளாக குறிப்பிடுறாரு. அவர்களை வணங்கக்கூடிய மக்களும் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாரு. ஆனா அவருடைய அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்களை நம்ம கடவுளாக கருத தேவையில்லை அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்தது பாருங்க, ஆஹ் இன்னும் நிறைய சொல்லலாம். இப்போ வந்து அல்லாஹ்வுடைய பண்புகள் அப்படின்னு நம்ம சிலதை தெரிஞ்சு வச்சிருப்போமா? இந்த கோட்பாடெல்லாம் பாருங்களேன். கடவுள் தான் ஈஸ்வரன், அல்லாஹ் தான் கடவுள், இப்படி நீங்க புரிஞ்சு பாருங்க. ஆஹ் அவர் துண்டுபட மாட்டார், லா ஷரீக லஹு. நம்ம சொல்லுவோமே, இறைவன் வந்து இறைவனுக்கு கூட்டு கிடையாது அப்படின்னு, அதுதான் அந்த வார்த்தை. அவர் சக்தி, சர்வ சக்தியுள்ளவர், அல் கதீர், அல்லாஹ் எல்லா ஆற்றலும் உடையவன், எதுவும் செய்ய வல்லவர். அவர் சொல்றார், அவர் ஒருவரே, அல்லாஹ் ஒருவனே, இறைவன் ஒருவனே, அவருக்கு இணை வேறு எவரும் இல்லை, லா ஷரீகலா. நம்ம சொல்லுவோமே இறைவனுக்கு இணை கிடையாது அப்படின்னு. அந்த விஷயங்கள்லாம் அதே வார்த்தையை சொல்றாரு. நமக்கு படிக்கும்போது ஆச்சரியமா இருக்கு. அப்போ இந்த கோட்பாடு தான் ஆதி காலத்தில் இருந்த கோட்பாடுங்கிறதோட அவர் தொடர்புபடுத்தி சொல்றாரு. இப்ப அடுத்தது பாருங்க, அடுத்து அந்த இறை தூதர்களை பத்தி சொல்லும் போது இறைவன் வந்து தேவதைகளை அவனுடைய பிரதிநிதிகளாக அனுப்பினான், இறைவனுடைய செய்திகளை மக்களுக்கு போதிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. அந்த தேவதைகள்ங்கிற வார்த்தையை நம்ம இறை தூதர்கள் புரிஞ்சு கொண்டா இஸ்லாத்தினுடைய கோட்பாடு தான் அப்படியே. அடுத்து பாருங்க, ஒரு இடத்துல எப்படி சொல்றாரு, பக்கம் நூத்தி பன்னெண்டுல, கடவுள் மேலான ஒருவர், அவர் அழிவற்றவர், முதலும் முடிவுமற்றவர், வர்ணனைக்கு அப்பாற்பட்டவர். இன்னைக்கு வர்ணனை கொடுக்குறாங்க தானே கடவுள் இப்படிப்பட்டவர்னு. ஆனா அவர் சொல்றாரு கடவுள் வர்ணனைக்கு அப்பாற்பட்டவர், ஆசையற்றவர், அல்லாஹ் தேவையற்றவன் சொல்றோமா. சில அடுத்தது அவர் சொல்றாரு, அவர் படைப்பவர், எல்லா காரணங்களுக்கும் அவர்தான் காரணி, சர்வ வல்லமையுள்ளவர். இந்த வார்த்தையை பாருங்க, அவரது விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள அவருக்கு எவருடைய உதவியும் தேவையில்லை.
அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கையூம். கையூம்னா என்ன அர்த்தம்? தெளிவான அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ் ஒரு செயலை செய்வதற்கு எவருடைய தேவையும் கிடையாது. அல்லாஹ்வுக்கு யாரையும் சார்ந்து இருக்க தேவையில்லை. இண்டிபெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல அந்த வார்த்தை. இப்ப இதெல்லாம் நம்ம வந்து இன்னொரு இடத்துல பிறப்பு அளிக்க அவருக்கு எந்த தேவையும் ஏற்படவில்லை, அவர் பிறக்காதவர் அப்படிலாம் சொல்றாரு. இது நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு இந்து மதம்னா என்னங்கிறத தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு புத்தகத்துல நம்ம கொஞ்சம் தேடினா நம்ம சொல்லக்கூடிய இஸ்லாத்தினுடைய கோட்பாடை சொல்லாமல் அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா ஆதி மத கோட்பாடாக இஸ்லாம் இருந்தது. அது பிற்காலத்தில் பல தெய்வ வழிபாடுகள் எல்லாம் தோன்றி ஒன்றாக்கும் சமயத்துல அதுவும் உள்ள கலந்துருச்சுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா கடவுள் ஒருவரேன்னு சொல்ற இதே புத்தகத்துல இன்னொரு இடத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா பல தெய்வங்களை வணங்கலாம் என்ற கருத்துப்படவும் எழுதியிருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த முரண்பாடு தான். இப்ப நான் ஆரம்பத்துல சொன்னல பல வழிபாடு முறைகள் இருந்தது, அது ஒன்றானது அப்படின்னு. அதுல இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனையே ஒன்று மற்றொன்றோடு முரண்படும். நம்ம இன்னைக்கு சொல்றோம் மற்ற மதத்தை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு. ஆனா நீங்க கொஞ்சம் தேடுனீங்கன்னா ஆதி காலத்துல சங்க காலத்துல இந்த மதங்கள் எல்லாம், நான் ஒரு பேர் வாசிச்சேனே தமிழ் பேர்கள், அந்த மதங்கள் எல்லாம் இருந்த காலத்துல சில நூட்கள் எழுதியிருக்கும். நம்ம ஸ்கூல்ல எல்லாம் படிச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த நூட்கள் எதுக்காக எழுதப்படுதுன்னு நீங்க தேடுனீங்கன்னா இன்னொரு கோட்பாட்டை இன்னொரு சமயத்தை விமர்சித்து மறுப்பாக எழுதியிருப்பாங்க. உதாரணத்துக்கு நீலகேசினா என்னன்னு தேடி பாருங்க, மணிமேகலைனா என்னன்னு தேடி பாருங்க, இதுதான் போட்டிருக்கோம். அது இன்னொரு சமூக சமயத்திற்கு பண்பாட்டுக்கு வழிபாட்டு முறைக்கு மறுப்பாக எழுதப்பட்ட நூல் அப்படின்னு போட்டிருக்கோம். இன்னும் ஓரிரை நம்பிக்கை தான் சரி என்று ஓரிரை நம்பிக்கைக்கு சார்பாக பலதெய்வ நம்பிக்கைக்கு எதிராக எழுதப்பட்ட நூல்களும் உண்டு. சரியா? சரி, இப்ப அடுத்தது பாருங்க. இப்போ இவ்வளவு விஷயங்களும் என்ன செய்யுது நம்ம இருக்குதுங்கிறத பாக்குறோம். இப்ப இதுல சொல்ல வர்ற பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, ஆதி காலத்திலிருந்து ஒரு இறை கோட்பாடும் இருந்தது, பல தெய்வ கோட்பாடு பின்னால் வந்தது அப்படிங்கிறது தான். சரி, இப்போ இதுல இதனாலதான் நீங்க பார்க்கலாம் இந்த ஒற்றுமைகள் நிறைய இருக்கும் மதங்களுக்கு மத்தியில. அங்கங்க ஏதோ ஒரு காரணத்தினால பல மதங்கள் வந்திருந்தாலும் எல்லாத்துலயும் பல ஒற்றுமைகளை நீங்க பார்க்கலாம். இந்த இஹ்ராம் கட்டுறது நம்ம பார்க்கிறோமா, அது இன்னொரு மதத்துல பாத்தீங்கன்னா அப்படியே இருக்கும். காபாவை நம்ம வந்து சுத்தி வலம் வருவோமா, தவாப் செய்யறோம்னு சொல்லுவோம், அது இன்னொரு மதத்துல ஏதோ ஒரு வடிவத்துல இருக்கும். மொட்டை அடிக்கிறது ஏதோ ஒரு வடிவத்துல இருக்கும். இப்படி அந்த கடவுள் வழிபாடு முறைகள் பண்பாடுகள் எல்லாம் எல்லா மதங்கள்லையும் சில ஒற்றுமை இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா இதுதான், கட கலப்படங்கள் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அப்ப முடிவாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, முடிஞ்சு அவ்வளவுதான். இஸ்லாம் அப்படிங்கிறது ஒரு புதிய மதம் கிடையாது. ஆதிகாலம் முதல் இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு. பின்னாடி பல தெய்வ வழிபாடுகள் கோட்பாடுகள் மதங்கள் எல்லாம் உருவானது. ஆனாலும் இஸ்லாம் தான் ஆத ஆதியிலிருந்து இருக்கக்கூடிய கோட்பாடு அப்படிங்கிறது. இப்ப இதுல நம்ம எதை பின்பற்றுவது அப்படின்னா, இஸ்லாத்தை தேர்ந்தெடுப்பது தான் மிக சிறந்தது. ஏன் அப்படின்னா, நான் ஒரு முஸ்லீம் என்பதால் மட்டும் சொல்லலை, இஸ்லாத்தை தேர்வு செய்தவர்களுடைய பார்வையிலிருந்தே நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா இஸ்லாம் தான் தூய்மையான கோட்பாடு, எந்த கலப்படங்களும் முரண்பாடுகளும் இல்லாத ஒரு தெளிவான ப- கோட்பாடு. படைத்த ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை எந்த களங்கமும் இல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு கோட்பாடு வாழ்வியல். ரெண்டாவது, மற்ற மதங்கள்லாம் நீங்க கொஞ்சம் படிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வாங்க, இது அவரவர்களுடைய விருப்பப்படி நம்ம நம்ம மதத்துல வந்து செயல்படலாம் அப்படின்னு. அது எப்படி நம்ம விருப்பப்படி செயல்படுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியும்? படைத்த இறைவனுடைய வழிகாட்டலுங்கிறது தான் மதம் அப்படிங்கிறது, மார்க்கம் அப்படிங்கிறது. அதை நம்ம விருப்பப்படி செய்யறோம் அப்படின்னா அது சரி வராது. அதை விட இறைவனால் கொடுக்கப்பட்ட வழிகாட்டலை பின்பற்றுவதுதான் சிறந்தது. தூய வழிகாட்டல் இன்றைக்கு இஸ்லாமாக இருக்குது. அப்போ இதுதான் விஷயம். ரெண்டுல எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா இஸ்லாத்தை தேர்ந்தெடுப்பது தான் சிறந்தது. இதே போன்றுதான் எல்லா காலங்களிலும் தூதர்கள் படைப்புகளை வணங்காதீங்க, படைத்த ஒரே இறைவனை மட்டுமே வணங்குங்க அப்படின்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனாலும் மக்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எங்க முன்னோர்கள் இதைத்தான் எங்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க, இதைத்தான் சொன்னாங்கிறத சொல்லி இறை தூதர்களை மறுத்தாங்க. இறைவன் குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எழுபதாவது வசனத்துல இதை குறிப்பிடுறான். அல்லாஹ் இறக்கி வைத்ததை பின்பற்றுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டால், இல்லை, எவற்றின் மீது எங்கள் முன்னோர்கள் இருக்க நாங்கள் கண்டோமோ அதைத்தான் பின்பற்றுவோம் என்று இவர்கள் கூறுகிறார்கள். நீங்க கேளுங்க, அவர்களுடைய முன்னோர்கள் ஒன்றையும் அறிவ அறியாதவர்களாகவும் நேர்வழியில் இல்லாதவர்களாக இருந்தாலுமா நீங்கள் இப்படி சொல்லுவீர்கள் அப்படின்னு இறைவன் கேட்கிறான். இப்போ இந்த பாயிண்ட்டை நீங்க சிந்திங்க, நம்ம பின்பற்ற வேண்டிய கோட்பாடு எது அப்படிங்கிறத சிந்திச்சிங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கான விடை கிடைக்கும். இது ஒரு சின்ன ஒரு ஆய்வுக்காக பேசப்பட்டதுதான். யாருடைய கோட்பாட்டையும் நம்ம விமர்சிக்கிறதுக்காகவோ இழிவாக பேசணும் என்பதற்காகவோ துளியளவும் கிடையாது. படைத்த இறைவன் நமக்கு சரியான புரிதலை, அறிவலை அறி அறிவை நேர்வழியை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.